இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு நாம் சிந்திக்க வேண்டிய சிந்திக்க இருக்கிற தியானம் என்னவென்றால், இரண்டாம் வாசகத்தினுடைய மைய கருத்து, வேலையாள் தம் கூலிக்கு உரிமை உடையவரே என்று ஏசப்பா மத்தேயு பத்து பத்துல சொல்லியிருப்பார். வேலையாள் தம் கூலிக்கு உரிமை உடையவர், வேலை செய்றாரு இல்லையா, அவருக்கு கூலி வந்து சேரணும் என்று சொல்லியிருப்பார். அதையே பின்பற்றி தூய பவுல் என்ற இரண்டாம் வாசகத்தை சொல்வார் பாருங்க, உழைக்க மனம் இல்லாதவர் உண்ணலாகாது. உழைச்சாதானே கூலி கிடைக்கும், உழைக்காம தான் என்ன கூலி கிடைக்கும் சொல்லுங்க பாப்போம். அப்ப உனக்கு நீ உன் உழைப்பின் பயனை சாப்பிடணும்னா நீ உழைக்கணும், உழைச்சால்தான் உனக்கு பயன் கிடைக்கும். இதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு சொல்லுகிறது. உழைப்பு என்பது எல்லாவற்றிற்கும் பொருந்தும். நீ என்ன செய்கிறாயோ அதன் பலன் உனக்கு கிடைக்கும், பலன் உனக்கு கிடைக்கும். இன்றைக்கு பாருங்க பார்ப்போம், மலாக்கி ஆகமத்துல முதல் வாசகம் பாருங்க பார்ப்போம். மலாக்கி ஆகமத்துல இவ்வாறு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் நீதிமானாக திகழ்கிறார். அப்போ அவர்கிட்ட இருந்து நீதியை நீதியை பலனாக நாம் பெற வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கை நீதியின் நிமித்தம் அமைய வேண்டும், நீதியின் பாதையில் அமைய வேண்டும். முதல் வாசகம் பாருங்க, என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். எவன் ஒருவன் கடவுளுக்கு அஞ்சி பயந்து வாழுகிறானோ அவனுக்கு அதன் பலன் கிடைக்கும். அதன் பலன் என்ன? ஆண்டவருடைய திருக்கரத்திலிருந்து நீதி கிடைக்கும், நீதியான தீர்ப்பு கிடைக்கும். இங்க அடுத்து பாருங்க பார்ப்போம், அவனுடைய இறக்கைகளின் நலம் தரும் மருந்து இருக்கும். சரிங்களா? பாருங்க பார்ப்போம். அப்போ உனக்கு ஆண்டவருடைய திருக்கரத்திலிருந்து நீதி கிடைக்க வேண்டுமா? நியாயம் கிடைக்க வேண்டுமா? உம்முடைய செயல் அதனை பொறுத்து இருக்கணும். உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது. அப்போ உழைப்பு என்ன இருக்குதோ அதுக்கேற்ற கூலி உனக்கு கிடைக்கும். அப்போ உனக்கு ஆனது நீதி வேணுமா? நீ நீதியாயிரு. ஆனது வந்து கருணை உனக்கு கூலியா வேணுமா? நீ கருணையோடு இரு. ஆண்டவர் உன்னை மன்னிக்கணுமா? நீ பிறரை மன்னி.
இன்னைக்கு எப்படிப்பட்ட தியானம் பாருங்க. இன்னைக்கு உனக்கு என்ன வேணும்? கூலி, சம்பளம். இப்ப என்ன உழைக்கிற நீ, உன் வேலை எப்படி இருக்குது சிந்திச்சு பார்க்கணும். நீங்க பரலோக மந்திரம் பாருங்களேன். நான் பிறரை மன்னித்துள்ளது போல, நல்லா கவனிக்கணும். நம்ம தப்பா சொல்றோம் நம்ம ஜபத்தை. நம்ம மன்னிப்பது போல சொல்லக்கூடாது. நல்லா வாசிச்சு பாருங்க. மன்னித்து உள்ளது போல அப்படின்னு ஜபத்தை பைபிள்லயே இருக்கும் பாருங்க பாப்போம். அப்ப நான் ஒருவரை மன்னிச்சிருக்கணும். நான் மன்னித்தல் என்கிற வேலையை நான் செய்யும் பொழுதுதான் மன்னிப்புங்கின்ற கூலி எனக்கு ஆண்டவர் எனக்கு கிடைக்கும். பத்தாயிரம் தாலந்து மன்னிக்கப்பட்ட ஒருவன் இல்லையா, நூறு தெனாரியம் வாங்க கடன் வாங்குற ஒரு அடிச்சு சித்திரவதை பண்றதை ஆண்டவர் பார்க்காரு. இப்ப நான் என்கிட்ட மன்னிப்பு நீ வாங்கினில்ல, அப்ப நீ இப்ப என்ன பண்ற? நீ மன்னிச்சிருக்கணும்ல. உண்மை கரெக்டாக யோசிச்சு பாருங்க பாப்பா, அது சரிதானே? அப்போ நான் என்ன செய்கிறேனோ, நான் என்ன வேலை செய்கிறேனோ, என்னுடைய வாழ்க்கையில என்னதெல்லாம் நான் பின்பற்றுறேனோ அதற்கு என்ன கூலியோ அதைத்தான் நம்முடைய ஆண்டவர் கொடுப்பார். திரு ஞாபகப்படுத்துற பாருங்க பார்ப்போம். வேலையால் தம் கூலிக்கு உரிமை உடையவர். சரிதான். என்ன பண்ணணும்? உழைக்கணும். உழைக்க மனம் இல்லாதவன் உண்ணலாகாது. தூய பவுலுடைய வார்த்தை யோசிச்சு பார்க்கணும் நாம. நான் நீண்ட நெடிய ஓட்டத்தை ஓடினேன். நான் ஓடினேன், என் விசுவாசத்தை காத்து கொண்டேன், என் விசுவாசத்தை காப்பாத்திக்கிட்டேன். நான் ஆண்டவர் விட்டு எங்கேயும் போல. நான் ஓடிய ஓட்டத்துல எவ்வளவு தடைகள், கப்பல் சிதைவு, சிறை தண்டனை, சவுக்கடி, கல்லடி, இழிச்சொல், அசிங்கப்படுத்துது, கேவலப்படுத்துது, எவ்வளோ இழிவுகளை பார்த்தேன் நான். இத்தனை இழிவுகளை பார்த்து நான் ஓடில்லை, என் விசுவாசத்தை காத்து கொண்டேன். நான் இப்ப இந்த வேலை செஞ்சிருக்கிறேன், அப்ப எனக்கு வெற்றியின் பரிசு காத்திருக்கிறது. அப்போ நான் உழைத்திருக்கிறேன், அதற்கான கூலியை கடவுள் நமக்கு கொடுப்பார். சகோதரர்களே, இதுதான் இன்றைய மைய தியானம். இன்னைக்கு இன்னைக்கு திருப்பாடல பாருங்க பார்ப்போம். கடவுள் நீதி தவறுகின்ற நம்முடைய ஆண்டவர் கிடையாது. மக்களினங்களை ஆண்டவர் நேர்மையோடு ஆட்சி செய்வார். நம்முடைய ஆண்டவர் நேர்மை தவறுவர் கிடையாது, நீதி தவறுவர் கிடையாது. நாம் என்ன செய்கிறோமோ, நாம் என்ன வேலை செய்கிறோமோ அதற்கான கூலியை இம்மி கூட பிசகாமல் கடவுள் கொடுப்பார்.
திருப்பாடலின் பல்லவியா தான் இன்னைக்கு கடவுள் நேரிய ஆட்சி செய்கிறார். எனவே சகோதரர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரிடத்திலிருந்து, அவருடைய திருக்கரத்திலிருந்து நமக்கு இரக்கம் வேண்டுமா? நான் இரக்கத்தோடு இருக்கிறேன்னா யோசிச்சு பார்த்துக்கணும். கருணை வேண்டுமா? நான் கருணையோடு இருக்கிறேன்னா யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவர் என் குற்றங்களை மன்னிக்கணுமா? நான் மன்னிச்சிருக்கேனா யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவர் நெருக்கடியில் உதவி செய்யணுமா? நான் உதவி செஞ்சிருக்கிறேன்னா? இல்லை ஒருத்தர் கஷ்டப்படுறத பார்த்து நான் கை கொண்டு சிரிச்சிருக்கிறேன்னா? சிரிச்சு பார்க்கணும் இல்லையா? அப்போ நான் இந்த உழைப்பை கொடுத்தா எனக்கு கூலி கொடுக்க, ஆண்டவர் கூலி கொடுப்பாரு. அப்போ நான் நெருக்கடி வேளையில் அவர் நோக்கி மன்றாடுகின்ற பொழுது நான் அவ்வாறு வாழ்ந்திருக்கிறேன்னு யோசிச்சு பார்க்கணும். சகோதரர்களே, நாம் தகுந்த உழைப்பை ஆண்டவருக்காக கொடுத்தால் அவர் அந்த உழைப்புக்கேற்ற கைமாறை, கூலியை, பலனை தவறாது கொடுப்பார். நம்பிக்கையோடு இருப்போம். நாளை சந்திப்போம்.